தமிழகத்தில் முதல் முறையாக மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதுகு தண்டு காயமடைந்தவர்கள் பயன்பெறும் வகையில் நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சக்கர நாற்காலி ஸ்ட்ரெச்சர் லிப்ட் வசதியுடன் கூடிய டெம்போ வாகனத்தை கோவை கவுண்டம்பாளையத்தில் உள்ள கங்கா முதுகு தண்டுவட மறுவாழ்வு மையத்திற்கு எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸ் நிறுவனம் நன்கொடையாக வழங்கியுள்ளது கங்கா முதுகு தண்டுவட மறுவாழ்வு மையம் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு துவக்கப்பட்ட ஒரு அறக்கட்டளையாகும் மேலும் இது முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறப்பான சிகிச்சை அளித்து வருகிறது இந்த மையம் கோவை மேட்டுப்பாளையம் உள்ள கவுண்டம்பாளையத்தில் அமைந்துள்ளது இது முதுகு தண்டுவடம் பாதித்த நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதோடு அது தொடர்பான ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறது இங்கு நாளொன்றுக்கு பதினைந்து வெளிப்புற நோயாளிகளுக்கும் முப்பத்தி ஆறு உட்புற நோயாளிகளுக்கும் சிகிச்சை அளிக்கும் வகையில் பல்வேறு வசதிகள் உள்ளது கார்பரேட் சமூக பொறுப்புணரின் ஒரு பகுதியாக கோவை எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸ் நிறுவனம் மாற்றுத்திறனாளிகளின் மற்றும் முதுகுத்தண்டு காயமடைந்தவர்களுக்கு நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான சட்கன நாற்காலி ஸ்ட்ரெச்சர் மற்றும் லிப்ட் வசதியுடன் கூடிய போர்ஸ் டெம்போ வாகனத்தை கங்கா முதுகு தண்டுவட மறுவாழ்வு மையத்துக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளது தமிழகத்தில் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட முதல் வாகனமாக இது உள்ளது இது முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்ட நோயாளிகளை மருத்துவமனையில் இருந்து மறுவாழ்வு மையத்திற்கும் அவர்களது வசிப்பிடத்திலிருந்து மறுவாழ்வு மையத்திற்கும் பிசியோதெரபி மற்றும் இதர சேவைகளை மேற்கொள்வதற்கும் நோயாளியை மருத்துவமனையில் அல்லது அவர்களது வீட்டிற்கு கொண்டு செல்லவும் பயன்படுத்தப்பட உள்ளது மேலும் இந்த வாகனம் நோயாளிகளின் வீட்டில் இருந்து அவர்களை விளையாட்டு மைதானத்துக்கு அழைத்து சென்று விளையாட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்கவும் மேலும் சமூக பொருளாதார நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான பயிற்சிகளை பெறுவதற்கும் தொழிற்பயிற்சி மையங்கள் மற்றும் பல்வேறு நிறுவனங்களுக்கு அவர்களை அழைத்துச் செல்லவும் பயன்படுத்தப்பட உள்ளது முதுகுத்தண்டில் காயமடைந்த நோயாளிகளை பாதுகாப்பான முறையில் மறுவாழ்வு மையங்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதால் அவர்கள் கேட்ப இந்த வாகனம் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது சர்க்கர நாக்காளில் செல்லும் நோயாளிகள் மற்றும் ஸ்ட்ரெச்சர் நோயாளிகள் லிப்டை பயன்படுத்தி வாகனத்தில் ஏறுவதற்கு இது ஒரு உள்ளமைக்கப்பட்ட லிப்டை கொண்டுள்ளது லிப்ட் பேட்டரி மற்றும் கையால் இயங்கும் இரண்டு வசதிகளை கொண்டுள்ளது போக்குவரத்தின் போது நோயாளிகளுக்கு எந்தவிதமான பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்க சர்க்கர நாட்களை கட்டுவதற்கு பாதுகாப்பு பெல்ட்டுகள் பயன்படுத்தலாம் இது பெட்டி ஆக்சிஜன் சிலிண்டர்கள் ஆகியவற்றை கொண்டுள்ளது இதில் ஆறு சர்க்கர நாற்காலிகள் மற்றும் ஒரு ஸ்ட்ரெச்சர் மற்றும் இரண்டு பராமரிப்பாளர்கள் செல்லும் வகையிலும் முழுமையான குளிர்சாதன வசதியையும் கொண்டுள்ளது